நடிப்பில் தனக்கென்று ஒரு தனித்துவம். கொடிய நோய் பாதிப்பால் பிரபல நடிகர் 62 வயதில் திடீர் மரணமா? என்ன நடந்தது? திரையுலகினர்கள் கண்ணீரில் மூழ்கி உள்ளனர். ஆனால் தயாரிப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சந்தோஷப்பட்டுள்ளதாக சில செய்திகள் வந்துட்டு வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த அதிர்ச்சியான செய்தி என்ன, சோகமான செய்தி என்ன, இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருமே லைக் பண்ணிட்டு தொடரவும். அண்ட் இப்போ நீங்கள் ரஜினிகாந்த் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, கமலஹாசன் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இவங்க கிட்ட ஒரு பாணி இருக்குங்க. அதாவது சிவாஜி மாதிரி சிவாஜி கிட்ட இருந்து ஒரு மேனரிசத்தை எடுப்பாங்க. அதே மாதிரி கமலஹாசன் பார்த்தீங்கன்னா எல்லா நடிகர்கிட்டையுமே ஒரு மேனரிசத்தை எடுத்து தான் நடிப்பார். அவங்களுக்கென்று ஒரு தனித்துவம் இருக்காது. இப்போ எப்படி ரஜினிகாந்தோட ஸ்டைலை வச்சு தான் எல்லா நடிகர்களுமே வந்துட்டு சிகரெட்டை தூக்கி போடுறது, கண்ணாடியை சுற்றுறது அண்டு ஸ்டைல் பண்ணுறாங்க இல்லையா? ஆனால் இவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு தனக்கென ஒரு தனித்துவ ஸ்டைலை வந்துட்டு ஒரு நடிகராக உருவாக்கியவர் வந்துட்டு நம்ம NavarasaNayagan Karthik தாங்க. நீங்கள் அன்றைய காலகட்டங்கள்ல 1980 காலகட்டங்களில் இவருக்கு இருந்த லேடிஸ் ஃபேன்ஸ் அப்பா எக்கச்சக்கம், எண்ணற்ற எண்ணில் அடங்காது என்று தான் சொல்லணும். கார்த்தினா விழுந்துருவாங்க. அதுவும் அந்த மௌனராகம் படம் வந்ததுக்கப்புறம் அலைகள் ஓய்வதில்லை இந்த படத்தெல்லாம் பெண்கள் ஓயாமல் ஓய்வு இல்லாமல் வந்துட்டு இவரை துரத்தி கொண்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுவே இவரோட வாழ்க்கையில மிகப்பெரிய மைனஸாகவும் பின்னடைவாகவும் ஆனது என்பது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் கூட வலைதளங்கள்ல சோசியல் மீடியாக்கள்ல சில செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறதுங்க. தயாரிப்பாளர்கள்லாம் முன் வந்து தைரியமா பேசியிருக்காங்க. இவரை நம்பி ஏன் ராதாரவியே எப்பேற்பட்ட கோபக்காரு, அவரே பார்த்தீங்கன்னா இவரை நம்பி அதாவது பணத்தை இழந்திருக்காருங்க. ஏகப்பட்ட தயாரிப்பாளர்களை வந்துட்டு கவுத்தி விட்டுருக்காரு NavarasaNayagan Karthik என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. 100க்கு மேற்பட்ட படங்கள் ஹீரோவாகவே நடிச்சிருக்காரு. இருந்தாலுமே இவரை வச்சு தயாரிச்சோம்னா அந்த தயாரிப்பாளர் வந்துட்டு அவ்வளோதாங்க, தெருகோடிக்கு போயிடுவாங்களாமா. காரணம் என்னன்னா இவருக்கு அளவு கடந்த திறமை இருக்கு, அபரிவிதமான திறமை இருக்கு. இவர் நடித்த படம் பூரா ஹிட்டு தாங்க. அதனால கார்த்தி எங்கேயோ போயிட்டாரு. இவர் ஒரு தேவர் சமுதாயம் என்பதால் இவங்களுக்கு அப்படி ஒரு சப்போர்ட் வைங்களேன். கார்த்தி அவர்களுக்கு அந்த சமுதாயத்துல பெரிய கட்சி தலைவராகவும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அனைத்து ஆணவம் தாங்க. அதாவது இவர் என்ன பண்ணிட்டார்னா, நம்மளை மீறி எவனும் இல்லடா, அதுவும் பெண்கள் கூட்டம் இவருக்கு எக்கச்சக்கம் ஓகேவா. இந்த சூழல்ல அந்த ஆணவம் தலைக்கேறி விட்டது என்றே சொல்லலாம். ஒரு காலகட்டத்துல எல்லா தயாரிப்பாளரையும் அரவணைப்பாருங்க. வாங்க எப்படி இருக்கீங்க, வாங்க செல்லம் அப்படின்னு தான் பேசுவாரு. ஆனா என்ன பண்ணுவார்னா கால் ஷீட் கொடுக்க மாட்டாரு. 5 லட்ச ரூபா வாங்கிடுவாரு. கதை சூப்பரா இருக்கு, பண்ணிடலாமே, பண்ணிடுவோம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கிடுவாராமா. 5 லட்சம் அந்த காலகட்டங்கள்லயே 5 லட்சம்னா நீங்க நினைச்சு பாருங்க. இப்ப உள்ள காலகட்டத்தில் வந்துட்டு 2-3 கோடிக்கு வந்துட்டு சமங்க. வாங்கிடுவாராமா, வாங்கி வாங்கி போட்டுருவாராமா, கால் சீட்டும் வந்துட்டு கொடுத்துருவாராமா. ஆனா நடிக்க வர மாட்டாராமா. இப்படி ஏகப்பட்ட தயாரிப்பாளர்களை வந்துட்டு தெருகோடிக்கு நிக்க வச்சிருக்காருங்க.
அன்றைய காலகட்டங்கள்ல வந்துட்டு நடிகர் சங்க தலைவரா இவர் இருந்தார் விஜயகாந்த். விஜயகாந்த் எவ்வளோ பெரிய கோவக்காரரு. ஆனா கார்த்திகிட்ட என்ன ஒரு பிளஸ்னா, அவர் பக்கத்துல வந்து பேசுறதே பாசிட்டிவா இருக்குங்க. ஓகே பண்ணிடலாம் ப்ரோ, பண்ணிடலாம், செஞ்சிடலாம், ஓகே சொல்லும். நான் உடனே வந்துடுறேன். இப்ப என்ன பிரச்சனை? அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்றேனே. நாளைக்கு நீங்க போங்க, கரெக்ட்டா வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருப்பேன். அந்த மாதிரி விஜயகாந்தையே ஏமாத்துவாராமாங்க. அப்படியே லட்டா பேசுவாராமா. திருப்பதி லட்டு டேஸ்ட் மாதிரி. விஜயகாந்தே விழுந்துருவாராமா. இவன போய் எப்படியா இவன்கிட்ட எப்படியா கோவப்படுறது அப்படின்னு. அப்படி இருந்துமே சேர் எடுத்து கூட அடிக்க போயிருக்காரு கார்த்திக்க. அப்பயுமே வந்துட்டு சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பாராமா. என்ன ப்ரோ கோவப்படுறீங்க? கோவம்லாம் உடம்புக்கு நல்லதில்ல. கீழ வைங்க அப்படின்னு வந்துட்டு அவ்வளோ சாஃப்ட்டா பேசுவாராமா கார்த்தி. கார்த்திகிட்ட இருக்கிறது இதுதாங்க ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸு. இந்த பிளஸ்ஸ வச்சு தான் அவர் ஏகப்பட்ட தயாரிப்பாளர்களை ஏமாத்தியிருக்கார் என்றும், இப்ப நீங்க வலைத்தளங்கள்ல எடுத்தீங்கன்னா கதறிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு என்ன காரணம் என்றால், அதாவது கார்த்தி அவர்களுக்கு ஒரு கொடிய நோய் ஏற்பட்டதுங்க. அவருக்கு அந்த கையிலேயே பார்த்தீங்கன்னா, க்ளோஸ் போட்டு தான் வருவாரு வெளியே. இப்ப நீங்க சமீபத்தில கார்த்தி வந்துட்டு ரிவ்யூ குடுப்பாரு. அங்கங்க பார்த்தீங்கன்னா, வெள்ளத்தோல் ஏற்பட்டிருக்குங்க. அவருக்கு ஒரு தொற்று நோய் மாரி, இந்த குஷ்ட நோய் மாரி அவருக்கு வந்துட்டு ஏற்பட்டுள்ளது. அவங்க அப்பா வந்துட்டு முத்துராமன். அவருக்கும் பார்த்தீங்கன்னா, பிளட் பிரஷர் இருந்ததுங்க. ஒழுக்கவாதி ஓகேவா? ஒழுக்கமான நபர் அவரு. ஆனா புள்ள அப்படியே ஆப்போசிட்டா மாறிட்டார் என்றே சொல்லாங்க. அதுதான் இவர் கரெக்ட்டா தாங்க இருந்தாரு. இவரோட திரைப்பயண பாதைகள் வந்துட்டு கரெக்ட்டா தான் இருந்தது. இவர் மேல ஏகப்பட்ட கிரஷுங்க. இந்த லேடீஸ் இருக்காங்க இல்லையா? எங்க போனாலும் கார்த்தி பின்னுக்கே போறது. இத அவரு சாதகமா பயன்படுத்திக்கிட்டார் என்றே சொல்லாங்க. பெண்கள் மேல இவருக்கு மோகம் கூடிவிட்டது என்றே சொல்லலாம். எந்த தயாரிப்பாளரை கேட்டாலும், அதாவது இவர் நடிச்ச நடிகைகள வந்துட்டு என்ன சொல்றது? அப்படியே மயக்கிருவாராமா. எம்ஜிஆர் மாரி வந்துட்டு மயக்கிருவாராமா. அதே மாதிரி வந்துட்டு இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்துட்டு கெஸ்ட் ஹவுஸ் குடுப்பாங்க இல்லையா நடிகர்களுக்கு? அங்க ஏதாவது ஒரு பொண்ண புடிச்சு போச்சுன்னா மயக்கிருவாராமாங்க. அப்படி மயக்கி தான் முதல் திருமணம் வந்துட்டு பண்ணிக்கிட்டாரு. ராகினி என்பவரை நம்ம கார்த்தி அவர்கள் வந்துட்டு ஊட்டியில பிறந்தவருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்க மனைவி இவர் கண்ட்ரோல் இல்லாம வெளியே திரியிறாரு. இது அவர் உடம்புக்கும் ஆபத்து, நமக்கும் ஆபத்து. அதனால தன்னோட தங்கை ராகினியையுமே வந்துட்டு இவர் காதலிச்சிருக்காரு. பாருங்க, மனைவி தங்கச்சியே காதலிச்சு எப்படியாவது திருமணம் பண்ணி வை. இது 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 ஏதோ ஒரு படத்த கனெக்ட் பண்ணுங்க. ஆசை படம்னு நெனைக்கிறேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, ராகினியோட முதல் மனைவி தங்கச்சியையுமே வந்துட்டு இவர் 1992ல வந்துட்டு திருமணம் பண்ணிக்கிட்டாருங்க. இவங்களுக்கும் ஒரு பையன் பிறந்திருக்காங்க. அந்த முதல் மனைவிக்கு பிறந்தவங்க தான் கௌதம். இப்ப நடிச்சுக்கிட்டு இருக்காரு இல்லையா? இப்படி பெண்கள் மேல ஏகப்பட்ட மோகம், மது சாப்பிடுவாரு அதிகமா, சரியான டயத்துக்கு போறதில்ல. இப்ப இந்த ஜெனரேஷனுக்கு புரியிற மாதிரி சொல்லப்போனா, சிம்பு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? சிம்பு இப்ப தான் திருந்திருக்காரு. சிம்பு மாரி இவர் அந்த காலத்துல வந்துட்டு பேட் பாயா திரிஞ்சிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஏன் இவர உருவாக்கியவர் வந்துட்டு யாரு? பாரதி ராஜா. பாரதி ராஜாவ பார்த்தா கை கால்லாம் நடுங்குங்க இவருக்கு கார்த்திக்கு. அலைகள் ஓய்வதில்லை. அவர் தான் வந்துட்டு கார்த்தி அவர்களுக்கு ஒரு பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தி குடுத்தாரு. ஒரு செம்ம ஜம்முங்க.
ஆனா, வளர்ந்ததுக்கு அப்புறம் மலைகள் ஓய்வதில்லை, அக்னி நட்சத்திரம், மௌனராகம், கிழக்கு வாசல், கோபுர வாசல், உள்ளத்தை அள்ளித்தந்தால், லக்கி மேன், அமரன், அநேகன், தானா சேர்ந்த கூட்டம் இப்படி எக்கச்சக்க படங்களும் இவர் நடிச்ச அனைத்து படமே ஹிட்டுங்க. காரணம் என்னன்னா, லேடீஸ் இவர் மேல ஒரு மிகப்பெரிய போதையா இருப்பாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அன்றைய காலகட்டங்கள்ல ஓகேவா? அந்த போதையை வந்துட்டு இவரு பயன்படுத்திக்கிட்டாருங்க. மண்ணு, பொண்ணு, பெண்ணு இந்த மோகத்துல விழுந்து வந்துட்டு வாழ்க்கையில எந்திரிக்கவே முடியாது இல்லையா? அதனால தான் அவ்வளோ திறமை இருந்தும் தனித்துவமான நடிகருங்க. தனித்துவமான ஸ்டைலு. எந்த நடிகரையுமே காப்பி அடிக்க மாட்டாரு. இவரோட ஒரு நடிப்பு திறனே வேற மாதிரி இருக்கும். செம்ம ஃபன் கேரக்டருங்க. செம்ம இன்டெலிஜென்ட் ஓகேவா? எவ்வளோ பெரிய டயலாக் குடுத்தாலும் டக்கு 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 டக்குன்னு பேசிக்கிட்டு போயிருவாரு. அவர் பேசுறதே அவ்வளோ சாக்லேட் பாயா இருக்கும். அதான் பெண்கள் வந்துட்டு விழுந்துட்டாங்க என்றே சொல்லலாம். அனைத்து பெண்களுமே, அனைத்து ஹீரோயினுமே. ஏன் இவரால வந்துட்டு நடிகை பானுப்பிரியாவே மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்றும் அன்றைய காலகட்டங்கள்ல வந்துட்டு சில செய்திகள் வெளியாகின. பட் அப்படி இருந்துமே இவர் மார்க்கெட் சரியில்லைங்க. 100 படங்களுக்கு மேல நடிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு உடல்நிலை அடிக்கடி பார்த்தீங்கன்னா, உடம்பு முடியாம போகும். இவ்வளோ தப்பு பண்ணும்போது கடவுள் தண்டிக்க மாட்டானா? பிளட் பிரஷர் ஏற்பட்டுச்சு வயதாக வயதாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த குஷ்ட நோய் மாதிரி இவருக்கு ஏற்பட்டுருச்சுங்க. உடம்பு பூரா பார்த்தீங்கன்னா, அங்கங்க வெள்ளையா கை கால்லாம் சுருங்கி, அதனால தான் கையில வந்துட்டு ஒரு ஒரு உர போட்டுட்டு தான் வெளியவே பிரஸ் மீட்ட வந்துட்டு சந்திப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறம் 2006 அனைத்திந்திய பிளாக் கட்சியின் தமிழக தலைவராக பொறுப்பேற்றாருங்க. அங்கேயுமே வந்துட்டு மக்களை ஏகப்பட்ட பேர வந்துட்டு இவர நம்புனவங்கள வந்துட்டு ஏமாத்தியிருக்காரு. சில செய்திகள் வந்துட்டு வெளியாகி உள்ளதுங்க. வலைதளங்கள்ல படிச்சது தான். ஆனா என்னன்னா, இவர் நல்லவர் தாங்க. இவரோட கேரக்டரே பிறவிலிருந்தே இப்படிதான் டிசைன் பண்ணியிருக்காமா. இவரோட கேரக்டரே இப்படிதானாமா. எல்லா தயாரிப்பாளர்களும் என்ன சொல்றாங்கன்னா, இவர் இப்படிதாங்க எல்லாத்துக்கிட்டயுமே இந்த மாதிரி தான் பண்ணுவாரு. லட்டு மாதிரி பேசுவாரு, சாக்லேட்டா பேசுவாரு, தேன் உருகுற மாதிரி பேசுவாரு. ஆனா ஏமாத்திருவாருங்க. எந்த ஒரு ஷூட்டிங்க்குமே வரமாட்டாரு. இப்ப காலையில 6 மணிக்கு ஷூட்டிங்னா, சாயந்தரம் 6 மணி, 7 மணிக்கு தான் வருவாராமா. வந்து 2 மணி நேரம் தான் வந்துட்டு கால் ஷீட் குடுப்பாராமா. அதுக்குள்ளேயும் வந்துட்டு படத்த எடுத்து முடிச்சிருங்கன்னு. இவர் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஓகேவா? இவர் பயப்படுற ஒரே ஒரு ஆளு இயக்குனர் பாரதி ராஜா தான். அவரையே ஒரு காலகட்டத்தில வந்துட்டு தூக்கி எறிஞ்சிட்டாராமாங்க. இவர வச்சு ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா, நஷ்டத்தில மூழ்கி உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சில தயாரிப்பாளர்கள்லாம் தற்கொலை முடிவே வந்துட்டு எடுத்திருக்காங்களாமா. இந்த சூழல்ல என்னைக்காவது கார்த்தி அவர்கள் பணத்த திருப்பி குடுத்துருவாரு, திருப்பி குடுத்துருவாரு. ஏன்னா அவங்க பையனும் வந்துட்டு நடிச்சுக்கிட்டு இருந்தார் இல்லையா? பெரிய லெவல்ல ஹிட் அடிக்கும்போது அவங்க பையன் மூலியமாவது வாங்கிரலாம் அந்த பணத்த. ஏன்னா அன்றைய காலகட்டங்கள்ல 5, 5 லட்சம் வாங்கியிருக்காருங்க. ராதாரவி உள்பட, தங்கர் பச்சான் உள்பட. அப்ப நீங்க நெனச்சு பாருங்களேன். ஆனா சமீபத்தில் அவருக்கு ஒரு கொடிய நோய் தாக்கி, அதாவது தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறதாகவும், அதற்கு மிகப்பெரிய காரணம் தமிழ் திரையுலகமும் இவர் கேரக்டர் தெரிஞ்சு இனிமே இவர் செட் ஆக மாட்டார்ன்னு புறக்கணிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த அனைத்திந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியில இருந்தார் பார்த்தீங்களா? இவரோட உண்மையான குணம் தெரிஞ்சு போச்சு. ஆமாய்யா கார்த்தி தேனா தான் பேசுவாரு. ஆனா பின்னாடி அது ஒரு மிகப்பெரிய விஷமா மருந்தா மாறிரும். அதனால கட்சியிலயுமே இப்ப அவர மதிக்கிறது இல்லங்க. இப்படி எல்லா துறையிலயுமே அவரோட உண்மையான கேரக்டர் தெரிஞ்சு புறக்கணிச்சதுனால, ரொம்ப சோகம் ஏற்பட்டு மது இல்லாம இருக்க மாட்டாரு. ஈவினிங் 6 மணி ஆயிருச்சுன்னா, அதுக்கப்புறம் ஆட்டோ ஓடாதியா. அந்த வடிவேல் காமெடி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் இவரோட கேரக்டராமா. ஆனா வந்துட்டு இவரே பாடுவாருங்க. அந்த வெத்தல போட்ட சோக்குல நான் கப்புன்னு குத்துறேன் மூக்குல, அந்த பாட்டுலாம் மிகப்பெரிய ஹிட்டு. பன்முக திறமை கொண்டவர். அதிக திறமை ஒரு மனிதனுக்கு வந்துருச்சுன்னு வைங்களேன், ஆணவம் கூடிரும்னு சொல்லுவாங்க. இந்த சூழல்ல தான் தயாரிப்பாளர்களும் சரி, இவரால ஏமாற்றப்பட்ட அனைவருமே இப்ப பணம் வந்துரும், அப்ப பணம் வந்துரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இவர் கட்சியில வேற இருந்ததுனால பயம் ஏற்பட்டது. இப்ப அனைத்து தயாரிப்பாளர்களும் வந்துட்டு இவர்கிட்ட பணத்தை எப்படியாவது வாங்கிரணும். அதற்கு காரணம் என்னன்னா, ஏன்னா ஓப்பனா வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இவருக்கு ஏதோ ஒரு கொடிய நோய் ஏற்பட்டு பிளட் பிரஷர், அவங்க அப்பா எப்படி பிளட் பிரஷர்ல வந்துட்டு இறந்தாரோ ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு, அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நடிகர் கார்த்தி தள்ளப்பட்டுள்ளார் என்றும் வலைதளங்கள்ல வந்துட்டு சில செய்திகள் வெளியாகி உள்ளதுங்க. அண்டு ஐசியூல தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்றும், அவருக்கு செயற்கை சுவாசம் கொடுத்து வருகிறார்கள் என்றும் சில செய்திகள் வந்துட்டு ஊடகங்கள்ல வெளியாகி உள்ளது. இந்த நிலை அறிந்துதான் ஐயோ இனிமே இவர்கிட்ட பணமே வாங்க முடியாதா, அதனாலதான் தயாரிப்பாளர்கள் அனைவருமே முன் வந்து, அதாவது யூடியூப் வலைதளங்கள்ல வந்துட்டு கார்த்தி எங்களை ஏமாத்திட்டாரு அந்த மாதிரி குற்றம் சாட்டி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. எப்படியாவது அவர்கிட்ட கடைசி காலகட்டத்திலேயாவது பணத்தை வாங்கிடலாம். ஏன்னா ஏமாந்தவங்க வந்துட்டு விட்டு கொடுக்க மாட்டாங்க இல்லையா? இன்னைக்கு கொடுத்துருவார் நாளைக்கு கொடுத்துருவார்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதம்மா, அந்த மாதிரி போயிட்டாங்க. நம்மளை பொறுத்தவரை சினிமா துறையில அவர் நல்ல மனிதருங்க. அந்த மாதிரி தான் நம்ம கார்த்தி அவர்களை பார்த்துருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு நல்ல நடிகர், தனித்துவமான நடிகர் வந்துட்டு மீண்டு வர வேண்டும். நாம் அனைவருமே அவருக்காக ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ற நண்பர்களே.